அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROSHANMUGAM, நாமக்கல் மாவட்டம் பொத்தனூரிலிருந்து. இங்கே ஒரு பெண் ஜாதகம் பதிவீடு செய்யப்படுகிறது. இது போன்ற கிரகமைப்பு இருந்தால் அந்த பெண் தாய் தந்தையர் சொற்படி திருமணம் செய்து கொள்வாரா அல்லது அவர் இஷ்டப்படி திருமணம் செய்து கொள்வாரா என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் வெளிநாட்டிலிருந்து, வெளி மாநிலத்திலிருந்து, தொலைதூர மாவட்டங்கள்லேருந்தெல்லாம் ஜாதகம் பார்க்கணும், நேரில் வரணுமான்னு கேட்டுறீங்க. குறிப்பாக இந்த வெளி மாவட்டம், வெளி மாநிலங்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம், குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கவங்க நேரில் வர முடியாது இல்லையா? நீங்களாம் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. அப்படி ஜாதகம் இல்லைன்னா பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர், பிறந்த வருஷத்தை அனுப்பி வைங்க. ஜாதகம் பார்த்துக்கலாம். உங்களுக்குன்னு நேரம் ஒதுக்கி தருவேன். அந்த நேரத்தில் நீங்கள் ஜாதக பலாபலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எங்கே இருந்தாலும் சரி. எங்கள் நாமக்கல் மாவட்டத்திற்கு உள்ளேயும் எங்கள் நாமக்கல் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நேரில் வாங்க, நம்ம பார்த்துக்கலாம். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னுடைய நம்பருக்கு ஃபோன் செஞ்சு கேட்டுட்டு வாங்க. இப்போது நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே வரலாம். இங்கே பாருங்கள், இது ஒரு பெண் ஜாதகம். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு பாடல் இருக்குது. இந்த கிரக அமைப்புக்கு ஏற்ற ஒரு பாடல், அதை முதல்ல நம்ம பார்த்துருவோம். இந்து கரும்பாம்பு அணுவழி சேர்ந்து திரிகோணம் ஏறினாலும் ஒன்றிரண்டு கலஸ்திரம் சுகம் ஏறினாலும் மண்ணில் ஜனித்த மங்கை மணாளனை தானே தேடிடுவாள், நள்ளிரவில் ஓடிடுவாள் தானே. மங்கள மேடையை அமைத்தாலும் தாய் தந்தையை தவிக்க விட்டு நயமாய் ஓடிடுவாள் தானே. நானிலத்தில் உள்ளோர்க்கு எடுத்துரைப்பாய் மகளே. இது பாடல். இதன் பொருள் என்ன? இப்போ உதாரணத்துக்கு தான் இந்த மேஷ லக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்துக்கு ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பதாம் இடத்துல இந்த ஆறு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இந்த புதன், சந்திரன், ராகு சேர்ந்திருந்தால் அந்த பொண்ணுக்கு பெற்றவங்க திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி, மண்டபத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி திருமண ஏற்பாடு செய்வதற்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கணும். கேட்காம மண்டபம் எல்லாம் ஏற்பாடு பண்ணி உறவுகளை அழைச்சி கோலாகலமாக செஞ்சு பல லட்சத்துலேருந்து பல கோடி ரூபா வரலும் செலவு பண்ணினாலும் அந்த பொண்ணு தாலி கட்டுறதற்கு முத நாளே முதல் நாள் இரவே தனக்கு பிடித்த ஆணுடன் ஓடிடுவாள். ஆகையினால இது மாதிரி கிரக அமைப்பு இருந்ததுன்னா அந்த பெண்ணை கேட்காம கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, கோமனாண்டியாக இருந்தாலும் சரி, நடுத்தர வர்க்கத்தினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த புதன் சந்திர ராகு சேர்ந்து இந்த சொல்லக்கூடிய எந்த இடத்துல இருந்தாலும் அந்த பெண்ணை ஒரு முறைக்கு பத்து முறை கேட்காம நீங்களாக பெற்றவங்க மாப்பிள்ளை பார்த்து மண்டபம் பார்த்து இதெல்லாம் பண்ணி கோலாகலமாக செஞ்சாலும் அது பிடிச்ச ஆளோட போயிடும். ஆகையினால அந்த மாதிரி விஷயத்துக்கு இடம் கொடுக்காம இந்த மாதிரி கிரகம் இருந்ததுன்னா அந்த பொண்ணுக்கு பிடித்த ஆணுடன் திருமணம் செஞ்சு வச்சுருங்க. அதனால் உங்களுக்கு பொருளாதாரம் மிச்சம், அலைச்சல் மிச்சம், மன உளைச்சல் மிச்சம், அவமானம் மிச்சம். இல்லைன்னா உங்களுக்கு செலவும் ஏற்பட்டு போயிடும், அவமானமும் ஏற்பட்டு போயிடும். அதனால் வந்து இப்படி கிரக அமைப்புள்ள பெண்ணுக்கு அது விரும்பிய ஆணுக்கு திருமணம் செஞ்சு வச்சுருங்க. இப்படி தானே ஓடி போய் திருமணம் செஞ்சுக்கிற பெண்களில் நூற்றில் எழுபத்தஞ்சி பேர் நல்லா இருக்காங்க, இருபத்தஞ்சி பேர் சிறப்பு இல்லாமல் தான் இருக்கும். அது அவங்க நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த விடலை பருவத்தில் அவங்க அப்படித்தான் செய்வாங்க. ஆகையினால் வந்து இப்படி கிரக அமைப்பு ஏதோ நூற்றில் ஒன்று, இரநூறுல ஒன்று, ஆயிரத்தில் ஒன்று தான் இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்குன்னு இல்லை. இப்படி இருந்தால் அவங்க கோடீஸ்வரனாக இருந்தாலும், பெரிய மில்லியனராக இருந்தாலும் சரி, பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, அந்த பொண்ணுக்கு விருப்பத்துக்கு மாறாக நீங்கள் வந்து மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செஞ்சால் அது இருக்காது. அது விருப்பப்பட்ட ஆளோட மொதல் நாள் நைட்டே நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் கிளம்பிடும். ஆகையினால அந்த பெண்ணு சம்மதம் இல்லாமல் தயவு செஞ்சு இந்த மாதிரி கிரக அமைப்புள்ள பெண்களை பெற்ற தாய் தந்தையர்கள், சகோதரிகள் யோசித்து செய்யுங்க. அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். உங்களுக்கும் பண விரயம் மிச்சம், மன உளைச்சல் மிச்சம், நேரங்காலம் மிச்சம். இதெல்லாம் பார்த்து நீங்கள் சிறப்பாக செய்யுங்க. இந்த பதிவு போடுறது எதுக்குன்னா, இந்த மாதிரி இருந்தால் வீணாக ஏன் மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்க, மன கஷ்டத்துக்கு ஆளாகிறீங்க? அந்த பொண்ணு விருப்பப்படி செஞ்சு வச்சுட்டு அதுக்கு உண்டானதெல்லாம் செஞ்சு பண்ணி நல்லபடியாக அனுப்பிச்சி வைங்க. நீங்கள் அது விருப்பத்துக்கு மாறாக நீ இதெல்லாம் செய்யக்கூடாது, உன அவன் பிடிக்கல அப்படி இப்படின்னு நீங்கள் எவ்வளோ ஏற்பாடு பண்ணி கோலாகலமாக செஞ்சாலும் உங்களுக்கு டாட்டா காமிச்சிட்டு போயிடும். அதை மனசில் வச்சு பெற்றவங்க நடந்துங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.